வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. சேத்துப்பட்டு அடுத்த கெங்காபுரம் கிராமத்தில் மதமாற்றம் செய்யப்படுவதாக புனித வெள்ளி சிலுவை பாதை நிகழ்ச்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் புனித வெள்ளி சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு அடுத்த கெங்காபுரம் கிராமத்தில் புனித அந்தோணியார் கத்தோலிக்க கிறிஸ்தவ தேவாலயம் உள்ளது. இங்கே வருடம்தோறும் புனித வெள்ளியை முன்னிட்டு பெரியார் சமத்துவபுரத்திலிருந்து இறைவன் இயேசு சிலுவையில் அறைந்ததை நினைவுகூரும் வகையில் இளைஞர்கள் வேடமணிந்து கெங்காபுரம் ஊர் வழியாக புனித அந்தோணியார் தேவாலயத்திற்கு சென்று வருவது வழக்கம். இப்பகுதி மக்கள் கிறிஸ்தவர்கள் மதமாற்றம் செய்வதாக புனித வெள்ளியன்று சிலுவை பாதை நிகழ்ச்சி ஊருக்குள் வரக்கூடாது என சேத்துப்பட்டு தாசில்தார் அகஸ்தீஸ்வரன் சேத்துப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தார். இது குறித்து கடந்த பதினேழாம் தேதி இரு தரப்பினரையும் அழைத்து தாலுகா அலுவலகத்தில் சமரச கூட்டம் நடைபெற்றது. இதில் சமூக முடிவு ஏற்படாததால் தாசில்தார் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு பிறகு நிகழ்ச்சி நடைபெற அனுமதி அளிப்பதாக தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து சிலுவை பாதை நிகழ்ச்சியானது ஊருக்குள் சென்று வந்தால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடும் என அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் கிறிஸ்தவ மக்கள் சேத்துப்பட்டு ஆரணி சாலையில் பங்குத்தந்தை செல்வம் தலைமையில் ஜபமாலை பாடியபடி சிறப்பு பிரார்த்தனை செய்தனர். இதில் கெங்காபுரம் அதனை சுற்றியுள்ள கிராமத்தைச் சேர்ந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். சிலுவை பாதை நிகழ்ச்சியை முன்னிட்டு சேத்துப்பட்டு தாசில்தார் அகஸ்தீஸ்வரன், போலூர் டிஎஸ்பி மனோகரன் தலைமையில் நான்கு காவல் ஆய்வாளர்கள் உட்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புடன் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனால் இந்த பகுதியில் பரபரப்பு காணப்பட்டது. ஜி த்ரீ செய்திகளுக்காக சேத்துப்பட்டு செய்தியாளர் ஷாம்.
ஐயோ இயேசுவே, யாருக்கு என்ன தீங்கு செய்தார்? எல்லோருக்கும் நன்மை செய்த இவருக்கா இந்த அவல நிலை?
எப்போதும் மன்னிக்கின்றேன், மன்னிக்கின்றேன், மன்னிக்கின்றேன். என் மகளே, எப்போதும் மன்னிக்கின்றேன். உனக்காக ஆணி கொண்ட.